NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்தில் அஸ்வின் குமார் நடிக்கும் HOTSPOT 2 MUCH படத்தின் வெற்றி விழா. கேஜேபி டாக்கீஸ் சார்பில் தயாரிப்பாளர் கேஜே பாலாமணி மார்பன் தயாரிப்பில் இயக்குனர் நடிகருமான விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் வழங்கும் HOTSPOT 2 MUCH திரைப்படம் ஜனவரி 23ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. இதனால் உற்சாகமடைந்த படக்குழுவினர் வெற்றி விழாவை சென்னையில் ஒருங்கிணைத்தனர். விழாவில் படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த வெற்றி விழாவில் ஒளிப்பதிவாளர் ஜோசப் பால் பேசுகையில், அஸ்வின் குமாருடன் பணியாற்ற வேண்டும் என்ற போது முதலில் தயக்கம் இருந்தது. அதன் பிறகு பழகும் போது தான் அவருடைய அர்ப்பணிப்பு தெரிந்தது. படப்பிடிப்பு தளத்தில் அஸ்வின் குமார் வழங்கிய ஒத்துழைப்பு மறக்க முடியாதது. 7 மணிக்கு படப்பிடிப்பு என்றால் 5:30 மணிக்கு படப்பிடிப்பு தளத்துக்கு வந்து விடுவார். ஒரு நாள் தான் வருவார் என்று எதிர்பார்த்தால் ஒவ்வொரு நாளும் இதேபோல் வந்தார். அவருடைய கடுமையான உழைப்பிற்கு முதலில் நான் நன்றி சொல்கிறேன். பவான் ஸ்ரீயுடன் பணியாற்றும் போது ஒரு முறை கூட எனது பெயரை முழுவதாகவும் சரியாக உச்சரித்ததில்லை. பிரிகடா இந்த படத்திற்காக நடித்த நாட்களை விட இப்படத்தின் விளம்பர நிகழ்வுக்காக நிறைய நாட்கள் எங்களோடு இணைந்து பயணித்திருக்கிறார். தயாரிப்பாளர் பாலாமணி மார்பன் நான் குறும்படத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் காலகட்டத்திலேயே என்னை ஒளிப்பதிவாளராக பணியாற்ற செய்ய வேண்டும் என நினைத்தவர் இறுதியாக இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறார். நாங்கள் பாதி தூரம் சென்ற பிறகு எங்களை கைதூக்கி ஆதரவளித்தவர் தயாரிப்பாளர் அனில். மங்காத்தாவில் குறிப்பிடுவது போல செந்தில் சார் இறுதியாக தான் வந்தார். வந்தவுடன் இப்படம் ஜனவரி 23 வெளியாகும் என்று சொன்னார். படம் வெளியானது. இப்படத்துக்கு வெற்றி விழா நடைபெறும் என்றார். அது தற்போது நடைபெறுகிறது. கடைசியாக வந்த ஸ்டூடெண்ட் போன்றவர் ராபின் அவுட் ஆஃப் சிலபஸில் இருந்து வந்து அனைவரையும் வென்றுவிட்டார். விஜய் டிவி அமருக்கு நான் மிகப்பெரிய ரசிகன். படப்பிடிப்பு தளத்தில் அவர் பேசும் ஒவ்வொரு வசனங்களுக்கும் சிரித்து கொண்டே இருப்போம். இப்படி படக்குழுவினர் அனைவரும் மறக்க இயலாத அனுபவங்களை வழங்கியதற்காக அனைவருக்கும் இந்த தருணத்தில் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். வெற்றி விழாவில் நடிகை சஞ்சனா திவாரி பேசும்போது, இந்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டிருப்பதை மகிழ்ச்சியான தருணமாக கருதுகிறேன். HOTSPOT 2 MUCH படத்தின் மீதும் அது இடம்பெறும் கதாபாத்திரங்கள் மீதும் ரசிகர்கள் அன்பு செலுத்துவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய கதாபாத்திரத்துக்கு எப்படி வரவேற்பு கிடைக்கும் என்று பதற்றத்துடன் இருந்தேன். இதற்காக எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர், தயாரிப்பாளர் உள்ளிட்ட படக்குழுவினர் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை பவானி ஸ்ரீ பேசும்போது, இந்த படத்திற்கு ஊடகங்களும் பத்திரிகைகளும் வழங்கிய பேராதரவு படத்தின் வெற்றி காரணமாக இருந்தது. இதற்கு பின்னர் ரசிகர்களும் திரையரங்கத்திற்கு வருகை தந்து தங்களுடைய வாய்மொழியால் படத்தை பாராட்டி கொண்டாடினர். 3 கதைகளுக்கும் பெரும் ஆதரவும் வரவேற்பும் கிடைத்தது. எல்லா தரப்பு ரசிகர்களும் படத்தின் தங்களை இணைத்து கொண்டனர். இது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த படத்தின் பணிகள் தொடங்கிய தருணத்திலிருந்து எங்களுக்கு சாதகமாக பல விஷயங்கள் நடைபெற்றிருக்கிறது. தற்போது கூட திருச்சி தமிழகத்தின் இரண்டாவது தலைநகரமாக மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார். இதை கேட்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்ல கண்டென்ட் இருந்தால் ரசிகர்கள் நிச்சயம் வரவேற்பு அளிப்பார்கள் என்பதற்கு இந்த படம் மீண்டும் ஒரு சாட்சியாகி வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி என்றார். இது போன்ற ஒரு வாய்ப்பு வழங்கிய இயக்குனர் விக்னேஷ் கார்த்தி, தயாரிப்பாளர்கள், இணைந்து பணியாற்றிய சக நடிகர், நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை பிரிகிடா சகா பேசும்போது, இந்த ஆண்டின் தொடக்கத்தை வெளியாகி இருக்கும் மிகப்பெரிய வெற்றி படம் இது. எங்கள் திரைப்படத்திற்கு இவ்வளவு பெரிய வரவேற்பும் வெற்றியும் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இதன் மூலம் தற்போது லைக் மைண்டட் பீப்புள் நிறைய பேர் வருகிறார்கள் என தெரிகிறது. இது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இதனால் இப்படத்தில் நானும் பங்களிப்பு செய்திருக்கிறேன் என்பது சந்தோஷமாக இருக்கிறது. இயக்குனர் நன்றி. ஒரு வெற்றி பெற்ற படத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மேடையில் வீற்றிருக்கும் அனைவருடையும் உள்ள எண்ணமாக இருக்கும். எனக்கும் அதே தான் என்றார். நடிகர் அஸ்வின்குமார் பேசும்போது, இறைவனுக்கு நன்றி. கடவுள் பல ரூபங்களில் வந்து என்னை பல தருணங்களில் காப்பாற்றிருக்கிறார். நிறைய வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறார். நான் இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புகிறேன். அவர்களில் ஒருவராக எனது நண்பராக இயக்குனர் விக்னேஷ் கார்த்திகை தான் நான் பார்க்கிறேன். அவர் என்னை சந்தித்து இந்த படத்தில் இந்த கதையை நீங்கள் செய்தால் நன்றாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் சொன்னார். அவரிடம் நான் ஏராளமான சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே இருப்பேன். அவர் ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் பொறுமையாக எனக்கு புரியும்படி விளக்கம் அளிப்பார். இந்த படத்தில் என்னுடைய அறிமுக காட்சியும் அவருடைய ஐடியா தான். நான் இயக்குநரை முழுமையாக நம்பி ஒப்படைத்து விட்டேன். இதற்காக அவருக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மிகச்சிறந்த திறமைசாலி என்றார். தயாரிப்பாளர் நடிகர் KJ Balamani Marvan பேசும்போது, படம் வெளியாகி 6வது நாளில் வெற்றி விழா கொண்டாடும் அளவிற்கு இப்படத்தை மக்கள் திரையரங்கில் பார்த்து கொண்டாடுகிறார்கள், வரவேற்றிருக்கிறார்கள். இதற்காக ஊடகங்களும் விமர்சனங்களும் எங்களுக்கு பேராதரவு அளித்தன. ரசிகர்களை திரையரங்கிற்கு அழைத்து வந்தது இதனால் படத்தை வெற்றி பெற செய்த அனைவருக்குமே முதலில் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இப்படத்தின் கதை மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் படத்துக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. படம் வெளியான 4 நாட்களில் சென்னை, கோவை உள்ளிட்ட மாநகரங்களில் 90% மேலான பார்வையாளர்கள் திரையரங்குகளுக்கு வருகை தந்திருக்கின்றனர். தமிழகத்தின் தென்பகுதியில் 70% மேலான பார்வையாளர்கள் திரையரங்குக்கு வருகை தந்து இந்த படத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறார். அவர்களெல்லாம் நன்றி என்றார். இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக் பேசும்போது, HOTSPOT 2 MUCH படம் வெளியாகி இன்று 6 நாள் ஆகிறது. அதற்கு ஏன் Success Meet என கேட்டார்கள். ஹாட்ஸ்பாட் படத்தின் முதல் பாகம் குறைவான திரையரங்கில் வெளியாகி 5 வாரங்கள் வெற்றிகரமாக ஓடியது. பெரும் வரவேற்பும் இருந்தது. ஹாட்ஸ்பாட் படத்தின் முதல் பாகத்தின் ஒட்டுமொத்த வசூல் எவ்வளவோ அதைவிட 2 மடங்கு இப்படம் வெளியான 4 நாளில் வசூலித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த படம் எங்களுக்கு வெற்றி தான். அதனால்தான் இந்த படத்திற்கு 6வது நாளில் நம்பிக்கையுடன் வெற்றி விழாவை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இந்த வெற்றி காரணமான ரசிகர்கள், ஊடகங்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படத்தில் என்னோடு பணியாற்றிய படத்தொகுப்பாளர், ஒளிப்பதிவாளர்கள், கலை இயக்குனர், இசையமைப்பாளர், தயாரிப்பு நிர்வாகி, நடிகர்கள் ராபின், அஸ்வின்குமார், ஆதித்யா, பாஸ்கர், ரக்ஷன், பிரியா பவானி சங்கர், ஆதித்யா கதிர், பவானி ஸ்ரீ, பிரிகிடா சகா, சஞ்சனா திவாரி மற்றும் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். என்னுடைய எல்லா திரைப்படங்களிலும் முதல் நன்றி குறிஞ்சி என்பவருக்கு இருக்கும். இவர்தான் 2013ஆம் ஆண்டில் எனக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து முதல் கனவே என்னும் என்னுடைய முதல் குறும்படத்தை தயாரித்தவர். அவர் கொடுத்த ஊக்கம்தான் இன்று HOTSPOT 2 MUCH வரை தொடர்கிறது. அவருக்கு நன்றி தெரிவிப்பது என்னுடைய முக்கியமான கடமையாகும். இப்படத்தின் விமர்சனங்களில் நாங்கள் இரண்டு குறிப்பிட்ட நட்சத்திரங்களின் ரசிகர்களாக தான் காட்டி இருந்தோம் என்று இடம்பெற்றிருக்கிறது. இது தவறு. பொதுவாகவே ரசிகர்களை பற்றிய பார்வை தான் இது. அதனை இரண்டு நட்சத்திரங்களின் வழியாக சொன்னால் நன்றாக இருக்கும், எளிதாக புரியும் என்பதற்காக அப்படி நாங்கள் எடுத்தோம் என்றார். ஹாட்ஸ்பாட் படத்தில் அஸ்வின்குமார், பிரியா பவானி சங்கர், எம்.எஸ். பாஸ்கர், தம்பி ராமையா, ஆதித்யா பாஸ்கர், ரக்ஷன், பவானிஸ்ரீ, பிரிகிடா சகா, சஞ்சனா திவாரி, ஆதித்யா கதிர், விஜய் டிவி அமர் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஜெகதீஷ் ரவி, ஜோசப் பால் ஆகியோர் இணைந்து ஒளிப்பதிவு செய்திருக்கும் திரைப்படத்திற்கு சதீஷ் ரகுநாதன் இசையமைத்திருக்கிறார். ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாரான இந்த திரைப்படத்திற்கு ரசிகர்கள் தங்களுடைய பேரன்பையும் பேர் ஆதரவையும் தொடர்ந்து வழங்கியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை பற்றிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.